சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சுவாமியே ஐயப்போ
சாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் ஐயப்போ சாமியே. சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம் ஐயப்போ ஐயப்போ சாமியே.
தேக பலங்கொடு பாத பலங்கொடு தேவனே தேவியே தேவன் பாதம் தேவி பாதம் தேவி சரணம் தேவன் சரணம் சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்
தேவி பாதம் தேவன் பாதம் தேவன் சரணம் தேவி சரணம் ஐயப்போ சாமியே. ஐயப்ப திண்டக தோம் தோம்
ஐயப்ப திந்தக சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் ஏற்றி விடையா தூக்கி விடையா தேக பலங்கொடு பாத பலங்கொடு சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தகத்தோம் தோம்
ஐயப்போ சாமியே. சபரிமலைக்கு பள்ளி கட்டு காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம் குன்றும் குழியும் தூக்கி விடையா ஏற்றி விடையா வளங்கோடு தேவ வளங்கோடு ஐயப்போ சாமியே. ஐயப்ப சிந்தக தோம் தோம்
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்
சாமி சிந்தக தோம் தோம் ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம். தான் அப்பாச்சி மேடுங்கிறது இந்த பூதகணங்களுக்காக உருண்டைகள் எல்லாம் போட்டு பிரார்த்தனை செய்கிறது. அப்பாச்சி மேடுங்கிற இடம் நீலிமலை ஏற்றம் ஏறி அப்பாச்சி மலைக்கு வந்திருக்கோம். அப்பாச்சி மேட்டுக்கு இந்த அப்பாச்சி மேடு ஐயனுடைய அருள் உலக மக்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். டான் குழுமத்தினர், டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி பார்த்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருவருள் கிடைக்க வேண்டும் பிரார்த்திக்கிறோம். சுவாமியே சுவாமி.